வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 4 நாட்களில் சவரனுக்கு 2800 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற 22க்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் 2500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 5500 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜிஆர்டியை வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 103 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 103 காணப்படுறவில்லை. 8 கிராம் 824 காணப்பட்டது. அதே விலை மாற்றம் பூஜ்ஜியமா 824 காணப்பட்டாலும் கடந்த 5 நாட்கள் இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 11,000 ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படவில்லை. இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3000லேருந்து 10,000 அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகபட்சமாக வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9066 காணப்பட்டது. மேற்கொண்டு 28 ரூபாய் விலை சரிஞ்சு 9038 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாதளவு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,528 காணப்பட்டது. 224 ரூபாய் விலை சரிஞ்சு 72,304 காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவரனுக்கு கடந்த 4 நாட்கள் என்ன இருக்குன்னா 2500 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் 2500லேருந்து அதிகபட்சம் 6000 6500 வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் 24 தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 22 தங்கத்தோட விலை பக்கம் நம்ம திரும்பணுமா, ஒரு கிராம் 8310 காணப்பட்டது. மேற்கொண்டு 25 ரூபாய் விலை சரிவோட 8285 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 66,480 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 200 ரூபாய் விலை சரிவோட 66,280 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 2200 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. கடந்த 4 நாட்கள் இது மேற்கொண்டு 2200 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 5500 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22 தங்கத்தோட விலை சவரனுக்கு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கவில்லை. நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எழுச்சி பெற்றிருக்கு. இந்த டைம் இதோட எழுச்சி வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவா இருக்க மாதிரி இருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வழிவகைகளை இது மேலும் மேம்படுத்துது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகி இருக்கும் காரணத்தால் உலக சந்தையை சார்ந்து தங்கத்தின் விலையானது கடுமையான சரிவை சந்திக்க போகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இன்று நமக்கு $3000 கீழே சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திடீரென 3000 3190 டாலர் வரைக்கும் உயர்ந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இன்று $3000 கீழ் சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $22 சரிந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது நமக்கு 30லிருந்து 60 70 டாலர் வரை ஒரு அவுன்ஸுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் ஓரிரு நாட்களில் அமைந்துள்ளதால் இந்த அடுத்த ஓரிரு நாட்களிலும் இன்றும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.